வீடே மணக்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் அம்மா கை மணத்தோட ஒரு நல்ல கருவாட்டு குழம்பு பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கருவாடை வந்து 15 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சோம்பு இது மூணும் போட்டு தாளிச்சிட்டு அதோடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு பூண்டு இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். இது கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதோட வந்து மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா மசிய வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா வந்து இதோட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், இதோடய வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன், அப்புறமா வந்து சீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன். மசாலா பொடியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கரைச்சி இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இந்த புளிக்கரைசல் வந்து மசாலாவோடு சேர்ந்து நல்லா கொதித்து வரும்போது இதோடய வந்து நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவாடை வந்து இதோடு சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். இது வேகிற கேப்பில் வந்து நம்ம இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து தேங்காய், சோம்பு, கசகசா, மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து இந்த கருவாடு குழம்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து வெந்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து இதோட சேர்த்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா கருவாட்டு குழம்பு ரெடி. வீடே மணக்கிற அளவுக்கு இந்த கருவாட்டு குழம்போட டேஸ்ட் இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you.